கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட கானான் யாத்திரை தாமதம் ஏன் என்கிறதான தேவ வார்த்தையின் மூலமாய் உங்களோடு கூட நான் பேசுவதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இன்று உலகத்தில் வாழ்கிறதான தேவனுடைய பிள்ளைகள் மாதத்தின் முதலாம் நாள் காணப்பட்டால் ஒரு வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு கர்த்தர் என்னை வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன், இப்படி அநேக வாக்குத்தத்தங்களுக்கு பின்பாக ஓடிக்கொண்டிருக்கிறதை பார்க்க முடியும். நான் அந்த வாக்குத்தத்தங்களுக்கு எதிரானவன் அல்ல. வேதத்தில் கொடுக்கப்பட்ட எல்லா வாக்குத்தத்தங்களும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு தான், அதில் ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இதை காட்டிலும் ஆண்டவர் கொடுத்ததான ஒரு பிரதான வாக்குத்தத்தம் உண்டு, நித்திய ஜீவனை உங்களுக்கு அளிப்பேன் என்பதே. இந்த வாக்குத்தத்தம் இன்று பூமியில மறைந்து போனதாய் காணப்படுகிறது. ஏனென்றால் நம்மளுடைய சிந்தையும் நம்மளுடைய இருதயம் எதை நோக்கி இருக்குன்னா உலகத்தின் ஆசீர்வாதங்கள், உலகத்தின் எண்ணங்கள், உலகத்தில் நான் மிகுந்த ஆசீர்வாதமாய் காணப்பட வேண்டும், இந்த நோக்கத்திற்காய் மாத்திரமே வாழ்கிறதை பார்க்க முடியும். பரலோக ராஜ்யம் மறைத்து வைக்கப்பட்டதாய் காணப்படுகிறது. பரலோக ராஜ்யத்தை குறித்ததான சிந்தனை எப்போது நம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு வரும் என்றால் திருவிருந்து ஆராதனையில் நாம் திருவிருந்து எடுக்கும்போது மாத்திரம்தான் அந்த ஆராதனையில நமக்கு பரலோக ராஜ்யத்தை குறித்ததான சிந்தனையே உண்டாகிறது. ஏனென்றால் தேவ சபைகளில் கூட இன்று வருகை குறித்ததான செய்தியை நாம் பார்க்க முடியதில்லை, வருகைக்கு குறித்ததான ஆயத்தங்களை நாம் பார்க்க முடியாத சூழ்நிலை காணப்படுகிறது. ஏன்? தேவனுடைய பிள்ளைகள் ஆசீர்வாதத்தின் மேலே தாகமாயிருக்கிறதை பார்க்க முடிகிறது. நித்திய ஜீவனை உங்களுக்கு கொடுப்பேன் என்றதான வாக்குத்தத்தம் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வாக்குத்தத்தத்தை பழைய ஏற்பாடோடு நாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது கானான் யாத்திரையை குறிக்கிறதா இருக்கிறது. இந்த கானான் யாத்திரை ஏன் தாமதிக்கப்பட்டது? இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் எகிப்திலிருந்து விடுதலையாக்கி கொண்டு வரும்போது நானூத்தி முப்பது வருஷமாய் அங்கு இருந்த ஜனங்களை விடுதலையாக்கி பல வாதைகளை எகிப்து தேசத்தில் ஆண்டவர் உண்டாக்கி இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து அழைத்து கொண்டு வருகிறார். இந்த அழைத்து கொண்டு வரும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் மிகுந்த சந்தோஷத்தோடு கூட வர அங்க இருக்கிற எகிப்து ஜனங்கள்கிட்ட பொன் வெள்ளி எல்லாவற்றையும் கொள்ளையிட்டு வர்றாங்க. கர்த்தர் சொன்ன வார்த்தை தான், கொள்ளையிட்டு வருகிறார்கள். ஆனால் கொள்ளையிட்டு வரும்போது மிகுந்த சந்தோஷம் வருகிறது. ஆனால் இந்த யாத்ராகம புஸ்தகம் பதினான்காம் அதிகாரத்தில் வரும்போது நாம் அங்கே ஒரு சம்பவத்தை பார்க்க முடியும். செங்கடல். இந்த செங்கடல் என்றால் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருந்தது. ஆனால் இன்று இருக்கிறதான தேவ பிள்ளைகளுக்கு செங்கடல் என்ற மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் செங்கடலை பிளந்து நடத்துவார், செங்கடலை தகர்ப்பார். இப்படி இருந்தாலும் பயங்கர சந்தோஷம். ஜெபத்துல செங்கடலை பிளந்து வழி நடத்தும் ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிக்கும். செங்கடல், எரிகோ கோட்டை, இந்த மாதிரியான சம்பவங்களை பார்க்கும்போது நாம் ஜெபத்தில் அதிகமாக உச்சரிக்கிறோம், ஆராதனையில உச்சரிக்கிறவர்களா இருக்கிறோம். நம்மளுக்கும் செங்கடல் போன்ற பிரச்சனைகள் வந்தால் கர்த்தர் நடத்துவார் என்று விசுவாசிக்கிற ஒரு வாழ்க்கையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த செங்கடல் எதற்காக அனுமதிக்கப்பட்டது?
யாத்திராகமம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் பதினேழாவது வசனத்தில் தெளிவாய் சொல்லப்பட்டு இருக்கிறதான வார்த்தை, வனாந்தர பாதையில இந்த இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினால் இவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அங்க இருக்கிற யுத்தத்தை கண்டால் எகிப்து தேசத்திற்கு திரும்பி போவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் கர்த்தர் சமுத்திரத்தின் வழியாய் வழி நடத்தினார் என்று வேதம் சொல்லுகிறது. இங்க எகிப்து தேசத்துக்கு திரும்பி போவார்கள். கர்த்தர் அங்க எகிப்து தேசத்துல பல அற்புதங்களை செஞ்சு இந்த ஜனங்களை வழி நடத்தி வர்றாரு. ஆனால் சின்ன ஒரு பிரச்சனை வரும்போது அங்க என்ன பண்றாங்கன்னா மறுபடியும் திரும்பி போயிருவாங்க. அவங்க இருதயம் வந்து அந்த எகிப்தின் மேலேயே தாகமா இருக்குது, பிரச்சனைகளை எதிர்கொள்ள பலன் இல்லை அப்படின்னு மனமடிவு காரணம் என்று சொல்லுகிறார். அதனாலே கர்த்தர் என்ன பண்றாங்கன்னா அவங்கள பெலிஸ்தர் தேசத்தின் வழியா வழி நடத்தல. இந்த பெலிஸ்தீர் தேசத்தின் வழியா வழி நடத்தினா ரொம்ப சீக்கிர நாட்கள்லே அந்த தேசத்துக்கு போயிடலாம், கானான் தேசத்திற்கு. ஆனா கர்த்தர் அப்படியாக நடத்தாமல் சிவந்த சமுத்திரத்தின் வழியாய் அழைத்து கொண்டு வர்றார். இதுதான் கானான் தேசத்துடைய யாத்திரையில் தாமதத்திற்கு காரணம், அவர்களுடைய மனமடிவு. இன்னைக்கும் நாம் தேவனுடைய பிள்ளைகளாக காணப்படுறோம். நிறைய காரியங்கள்ல மனம் அடிந்து போய் நிற்கிறோம். இன்னைக்கு ஆண் ஆண்டவர் எதையாவது கொடுத்த ஆசீர்வதித்தானா சபையில போய் உற்சாகமா ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம், சாட்சி கூறுகிறோம். ஆனால் உபத்திரவத்தின் பாதையில கடந்து வரும்போது ஏன் ரட்சிக்கப்பட்டோம், ஏன் தேவ சபைக்கு போறோம், நான் ஏன் ஜெபிக்கணுங்கிறதான உணர்வு உங்க வாழ்க்கையில வருதுன்னா நீங்க மனம் அடிந்து போய் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதிருங்கள் என்று சொன்னவர் தான் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தெய்வம். அந்த தெய்வம் இந்த யாத்திரையில என்னை நடத்துவார், நித்திய ஜீவனுக்கு நேரான பாதையில என்னை நடத்துவார்ங்கிற நம்பிக்கை உண்டாகணும். ஏன்னா அதிகாலையில அவருடைய கிருபை தட்டி எழுப்பி புதிய கிருபையை தந்து அந்த நாளுக்கு தேவையான ஆகாரம், வஸ்திரம், சுகம், பலன் எல்லாத்தையும் தந்து நடத்துகிற கர்த்தர் உங்கள் தேவைகளை சந்திப்பார், உங்கள் போராட்டங்களை தகர்ப்பார், உங்கள் பிரச்சனைகளை மாற்றுவாருங்கிற நம்பிக்கை உங்களுக்கு உண்டாகணும். ஏன்னா போராட்டத்தின் வழியாகவே நீங்கள் என்ன பண்ணுவோம், பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியும். நம்மளுடைய இயேசு கிறிஸ்து உபத்திரவத்தின் வழியாகவே கடந்து போனார். இந்த செங்கடல் முன்பாய் காணப்படுகிறதான பிரச்சனை என்ன? மனமடிவு, பயம், சோர்ந்து போகிற அனுபவம், இதெல்லாம் காணப்படும் போது நாம் பயந்த சுபாவம் உள்ளவர்களா இருக்கிறோம். நாம் தேவனுக்கு பிரியமில்லாதவர்களா இருக்கிறோம். ஏன்னா பயப்படுகிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிப்பதில்லைன்னு கர்த்தர் தெளிவாய் சொல்லிவிட்டார். சாத்தானோடு எதிர்த்து நில்லுங்க. நாம எதிர்த்து நிற்கிற திராணி உள்ளவர்களாய் மாறணும். முழங்கால மடக்கி தேவ சமூகத்துல காத்து இருக்கணும். அப்படி முழங்கால மடக்கி காத்து இருக்கும் போது உங்கள் வாழ்க்கையில இருக்கிற போராட்டங்களை நீங்கள் ஜெயிக்க முடியும். இந்த ஓட்டத்துல உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கிறார். அந்த நித்திய ஜீவனுக்கான பாதையில சோர்ந்து போகும்போது பலன் கொடுத்து உங்களை ஓட செய்கிறவராய் இருக்கிறார். வேதத்தில் எலியா என்றதான ஒரு நபரை எடுத்து பார்த்தோமானால் அவர் செல்ல வேண்டிய தூரம் வெகு தூரமாய் இருக்கிறது அந்த எலியா. ஆனால் அந்த எலியா என்ன பண்றான்னா சோர்ந்து போய் மரத்தண்டையில படுத்திருக்கிறார். கர்த்தர் ஒரு தூதன் அனுப்பி எலியாவுக்கு ஆகாரம் கொடுத்து, நீ செல்ல வேண்டிய வெகு தூரமா இருக்கு, இந்த அப்பத்தையும் புசி தண்ணீரையும் புசித்து நீ செல் என்று சொல்லுகிறான். அந்த எலியா அந்த அப்பத்தையும் தண்ணீரையும் புசித்து நாற்பது நாட்கள் அவன் செல்ல வேண்டிய தூரத்திலே கடந்தா சென்றான். இன்றைக்கு தேவனுடைய வார்த்தை என்ற அப்பம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வார்த்தையை உட்கொண்டமானால் இந்த உலகத்தில் வருகிற உபத்திரவங்கள் எல்லாம் எனக்கு வெறுமை, நிரந்தரம் அல்ல. இயேசு கிறிஸ்துவும் அவர் வைத்திருக்கிற நித்திய ஜீவன் தான் நிரந்தரம் என்பதை நாம் நினைத்து கொண்டு நம்மளால் ஓட முடியும். அந்த ஓட்டத்தை நாம் சுகமாய் ஓட முடியாததற்கு காரணம் வார்த்தை இல்லை. இந்த வார்த்தையை நாம் ஏற்றுக்கொண்டோமானால், இந்த வார்த்தையை நம்ம புசித்தோமானால், இந்த வார்த்தையின்படி நம்ம வாழ பிரயாசப்பட்டோமானால் நமக்கு பரலோக ராஜ்யம் செல்வது மிக பெரிதா இருக்காது. எனக்கு அநேக சொல்லுகிறதான வார்த்தை, நீ வாழ்கிற வாழ்க்கையில பரலோக ராஜ்யம் செல்வாயா, இல்லைன்னா உன்னால போக முடியுமா, தேவனுடைய சபையில இருக்கிற அநேகர் போயிருவாங்க, என்னை மட்டும் குறை சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அல்ல, உங்களுக்குள்ள இருக்க பரிசுத்த ஆவியானவர் உங்களை நடத்துவார். எனக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் என்னை நடத்துவார். அவர் எனக்கு நான் செல்ல வேண்டிய பாதையில் என்னை கூட்டி சேர்ப்பார். இஸ்ரவேல் ஜனங்களுடைய கானான் யாத்திரையில தாமதமாய் அவர்கள் கடந்து போனதற்கான காரணம் அவர்களுடைய இருதய மனமடிவு. அதே போல இன்னைக்கு தேவனுடைய சபையில் இருக்கிற அன்பான தேவ ஜனங்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில இருதய மனமடிவு ஒரு நாளும் வராதபடி கர்த்தர் சமூகத்துல நிலைவரமான ஆவியை பெற்றுக்கொண்டு ஓட பிரயாசப்படுங்கள். இதே போல அனுபவங்கள் அநேகருடைய வாழ்க்கையில வந்ததுண்டு. அதனாலவே தாவீது ராஜா ஆண்டவர் சமூகத்துல கேட்கிறதான ஒரு விண்ணப்பம், எனக்கு நிலைவரமான ஆவியை தாங்க ஆண்டவரே, உபத்திரவத்தின் பாதையிலும் கண்ணீரின் பாதையிலும் சந்தோஷத்தின் பாதையிலும் எப்போது நான் நிலையான இயேசுவை பின்பற்றி ஓடணும்னு சொல்லி. இன்னைக்கு நாம் அதை கேட்கிறோமா? இன்னைக்கு ஏதோ கேட்கிறோம். உலகத்தினுடைய ஆசீர்வாதத்தை நாம பல காரியங்கள் ஆண்டவர் இடத்துல கேட்கிறோம். ஆனா தேவனுக்குரிய ராஜ்யத்துக்குரியதும் பரலோக ராஜ்யத்துக்குரியதும் நம்ம கேட்கிறோம்னா ரொம்ப குறைவா இருக்கிறது. நித்திய ஜீவனை கொடுப்பேன் என்று வாக்களித்த தெய்வம் இன்றைக்கு உங்கள் மத்தியில இடைபடுவாராக. இந்த நித்திய ஜீவனுக்கு நேராய் நம்மை நடத்த அவர் பிரயாசமுள்ள தெய்வமா இருக்கிறாரு. அவருக்கு நீங்களும் நானும் ஒப்பு கொடுத்து இந்த வாழ்க்கையில ஓடும் போதுதான் பவுல் சொன்னது போல நாம் சொல்ல முடியும், எனக்காய் வைத்திருக்கிற ஓட்டத்தை நான் ஜெயமாய் முடித்தேன் என்று சொல்ல முடியும். இன்னைக்கு அநேக இருந்த மனம் அடிவினால தங்கள் வாழ்நாட்களில பரலோக ராஜ்யத்துக்குரிய ஓட்டத்தை ஓட முடியாமலும் அநேகர் இழந்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். நாம் அப்படி அல்ல, நிரந்தரமான தேவனுடைய அன்பை பெற்றுக்கொண்டவர்களாய் ஒரு ஓட்டத்தை ஓடும் போது இந்த உலகத்தின் பாடுகள் எல்லாம் வெறுமையாய் காணப்பட்டு பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்கும் போது மிகுந்த சந்தோஷத்தை நமக்கு உண்டாக்குகிறதா இருக்கிறது. அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் யாத்திரையில செய்த தவறுகளை நாமும் செய்யாதபடி இந்த பரிசுத்த வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டதான அன்பை பிடித்து கொண்டு ஓட கர்த்தருக்குள் பிரயாசப்படுவோம். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.